Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு subscribe plus like plus share பண்ணுங்க. இந்த செஷன்ல வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்கள் பயிற்சி 1.3 கணக்கு எண் 7ல இருந்து 10 பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பயிற்சி 1.3 கொள்குறி வினாக்கள் 7வது கணக்கு பார்க்க போறோம். விகிதமுறு எண்களுக்கு டேஷ் என்ற எண்ணால் அடைவு பண்பானது வகுத்தலுக்கு உண்மையாகாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அடைவு பண்பு எதுக்கு? விகிதமுறு எண்களுக்கு எந்த செயலின் கீழ்? வகுத்தல் செயலின் கீழ் நம்ம வந்து ப்ரூவ் பண்ண பார்க்கணும். சரி, அப்படின்னா என்ன அர்த்தம் ஃபர்ஸ்ட் அதை நம்ம பார்த்துக்கலாம். இரண்டு விகிதமுறு எண் எடுத்துக்கிறோம். ஏங்கிற விகிதமுறு எண் எடுத்துக்கிறோம், பிங்கிற ஒரு விகிதமுறு எண் எடுத்துக்கிறோம். இது ரெண்டையும் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? வகுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விகிதமுறு எண்ணை வகுக்கும் பொழுது நம்மளுக்கு அதுவும் ஒரு விகிதமுறு எண்ணாக இருந்தால், கியூங்கிறது ஒரு விகிதமுறு எண் தானே, ஸோ அதுவும் ஒரு விகிதமுறு எண்ணாக இருந்தால் அடைவு பண்பு ஓகே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு எண்ணால, இந்த நாள்ல ஏதோ ஒரு எண்ணால வகுக்கும் பொழுது நம்மளுக்கு அது விகிதமுறு எண்ணாவே அமையாது. அதாவது ஏங்கிறது விகிதமுறை எண், பிங்கிறது விகிதமுறை எண், ரெண்டையும் வகுக்கும் பொழுது அது ஒரு விகிதமுறை எண்ணா இருந்தால் அது அடைவு பண்பு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வெரி வெரி ஈஸி. இதை நம்ம பார்த்தோம்னா ஏங்கிற ஒரு எண்ணை எடுத்துக்கிறேன். இதை நம்ம ஜீரோவால வகுத்தோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்குமா? இந்த மாதிரி ஒரு எண் விவரிக்கப்படவில்லை. 1/0ன்னு எடுத்துக்கோமே. 1ங்கிறது விகிதமுறை எண், 0ங்கிறது விகிதமுறை எண். ஆனா 1/0 விவரிக்கப்பட்டிருக்கா? கிடையவே கிடையாது. இது மாதிரி ஒரு எண் விவரிக்கப்படவில்லை. அதாவது இது வந்து விகிதமுறை எண் கணத்துக்குள்ள கிடையாது. அப்ப எந்த ஒரு எண்ணையும் நம்ம ஜீரோவால வகுக்க முடியாது. அது ஜீரோவால வகுக்க முடியலங்கிறதுனால அது விகிதமுறை எண்ணா அமையாது. அதனால அடைவு பண்பு என்ன ஆகுது? உண்மை இல்லாம போயிடுது. அதனால விகிதமுறை எண்களுக்கு 0 என்ற எண்ணால் அடைவு பண்பானது வகுத்தலுக்கு உண்மையாகாது. சோ ஏழாவதுக்கு என்னதான் நம்மளுக்கு ஆன்சர்? ஈனா ஆப்ஷன் 0. வாங்க எட்டாவது கணக்கு பார்க்கலாம். இப்ப நம்மளுடைய எட்டாவது கணக்கு பார்க்க போறோம். 1/2 - 3/4 - 5/6. ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் முதல் நம்பரோட கழிச்சிருக்காங்க. இது எதுக்கு சமம் இல்ல? ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பரை கழிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணாவது நம்பரை கழிக்கிறாங்க. ஓகேவா? என்பது கழித்தலானது விகிதமுறு எண்களின் டேஷ் பண்பினை நிறைவு செய்யாது என்பதை விளக்குகிறது. அது எந்த பண்பு? அதாவது நம்ம மூணு நம்பர் விகிதமுறு எண்கள் எடுத்துட்டு பிராக்கெட்டை மாத்தி மாத்தி அந்த செயலை செய்யறதுக்கு பெயர் என்னது? சேர்ப்பு பண்பு. அந்த பெயர் என்னது? சேர்ப்பு பண்பு. இது எது எதுக்கு கரெக்டா வரும்? அதாவது கூட்டல்ல பார்த்தோம்னா சேர்ப்பு பண்பு கரெக்டா வரும். அதே மாதிரி பெருக்கலுக்கு பார்த்தாலும் சேர்ப்பு பண்பு சரியா வரும். ஆனா கழித்தலுக்கும் வகுத்தலுக்கும் வராது. அதனால இந்த பண்பு என்னது? நிறைவு செய்யாது. இதை நம்ம போட்டு பார்த்தானாலே தெரியும். சோ இந்த மாதிரி மூணு விகிதமுறு எண்கள் பண்ணி பிராக்கெட்டை மாத்தி மாத்தி போடுறதுக்கான பண்பின் பெயர் என்னது? சேர்ப்பு பண்பு. அதாவது முதல்ல இரண்டாவது மூன்றாவதையும் கழிக்கிறாங்க. அது கிடைக்கிற பதில வச்சு ஒன்றாவதுல இருந்து கழிக்கிறாங்க. இங்க என்ன செய்யறாங்க? முதல் இரண்டை கழிக்கிறாங்க, கிடைக்கிற பதில இருந்து மூன்றாவது என்ன கழிக்கிறாங்க. சோ இந்த பண்பு பெயர் என்னது? சேர்ப்பு பண்பு. அப்ப நம்மளுக்கு ஆன்சர் என்ன? ஈனா சேர்ப்பு பண்பு. Very simple. வாங்க ஒன்பதாவது கணக்குக்கு போகலாம்.
பயிற்சி 1.3 9வது கணக்கு பார்க்க போகிறோம். பின்வருவனவற்றுள் எது கூட்டலின் நேர்மாறு பண்பை விளக்குகிறது? அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கூட்டல் நேர்மாறுனா என்னன்னு தெரியணும். அதுக்கு முன்னாடி என்ன கான்செப்ட் தெரியணும்னா கூட்டல் சமணி அப்படிங்கிற கான்செப்ட் நம்மளுக்கு தெரியணும். ஸோ கூட்டல் சமணினா ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பெஷல் நம்பர். அந்த நம்பர்னால நம்ம எந்த நம்பரை எந்த வரிசையில் கூட்டினாலும் நம்மளுக்கு அதே நம்பர் தான் கிடைக்கணும். அது என்ன நம்பர்? எஸ், அதுதான் நம்மளுடைய 0 அப்படிங்கிற நம்பர். நம்மளுக்கு தெரியும் இல்லையா? 0ங்கிற நம்பர் தான் கூட்டல் சமணி. 2 + 0னாலும் 2 தான், 0 + 2னாலும் 2 தான். ஸோ 0ங்கிறதான் கூட்டல் சமணி. ஸோ அந்த கூட்டல் சமணி எப்படி கூட்டல் நேர்மார்க்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, இப்போ நான் ஒரு 7ங்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோமே. அந்த 7ஓட எதை நம்ம கூட்டுனா நம்மளுக்கு கூட்டல் சமணி 0 கிடைக்கும்? ப்ளஸ் 7ஓட எந்த நம்பர் கூட்டினா கூட்டல் சமணி 0 கிடைக்கும்? எஸ், கரெக்ட், -7. அதே மாதிரி -10ங்கிற நம்பரோட எதை கூட்டுனா நம்மளுக்கு கூட்டல் சமணி 0 கிடைக்கும்? எஸ், +10. அப்போ இதை பார்க்கும் பொழுது -10க்கு கூட்டல் நேர்மாறுன்னு கேட்டால் நம்பர் என்னது? +10. +10 கூட்டல் நேர்மாறுன்னு கேட்டால் -10. புரிஞ்சிருச்சா? ஓகே, ஒரு பின்னம் போடுவோமா? இப்போ -2/3 இதோட நம்ம எதை கூட்டணும்னா நம்மளுக்கு 0 கிடைக்கும். வெரி ஈஸி, +2/3, அவ்வளவுதான். ஸோ அப்போ ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அதே அளவுடைய நம்பர், ஆனால் குறியீட்டை மட்டும் மாற்றணும்னா அது அதுக்குரிய கூட்டல் நேர்மாறு. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ப்ளஸ் நம்பருக்கு மைனஸ் நம்பர் கூட்டல் நேர்மாறு, ஒரு மைனஸ் நம்பருக்கு அதே அளவுடைய ப்ளஸ் நம்பர் கூட்டல் நேர்மாறு. So simple. So இதுதான் கூட்டல் நேர்மாறு பண்பு. அப்போ இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷனில் எது கூட்டல் நேர்மாறு பண்பு நம்மளுக்கு குறிக்குது அப்படின்னு பார்த்தா, இங்கே கூட்டல் சமணி 0 இருக்கா? எஸ், இருக்கு. இங்கே மிகை எண் 1/8 இருக்கு. அதோட மைனஸ் அதே அளவுடைய நம்பர் -1/8. இது ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு கூட்டல் சமணி கிடைக்குது. அப்போ 1/8 கூட்டல் நேர்மாறு என்ன? -1/8. -1/8 கூட்டல் நேர்மாறு என்ன? +1/8. அப்போ இதுதான் நம்மளுடைய கூட்டல் நேர்மாறு பண்பை விளக்குகிறது. ஸோ அதுக்கு நம்ம ஆனா ஆப்ஷன் தான் நம்மளுடைய 9வது கேள்விக்கான விடை. ஸோ இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம 10வது கொஸ்டினுக்கு போகலாம் வாங்க. நம்ம பயிற்சி 1.3 10வது கணக்கு பார்க்குறோம். 3/4 பெருக்கல் 1/2 - 1/4 ஈக்குவல் டு 3/4 பெருக்கல் 1/2 - 3/4 பெருக்கல் 1/4. சரி, இந்த மாதிரி ஒரு கோவை இருக்குது, சமன்பாடு இருக்குது, சாரி சமன்பாடு இருக்குது. ஸோ இப்போ இதை பார்க்கும் பொழுது என்ன பண்பு நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம் இல்லையா? நம்ம முந்தைய கணக்குகளை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது என்ன பண்புன்னு. ஒரு ரீகேப்புக்கு பார்ப்போமே. ஸோ இந்த 3/4 பெருக்கல் 1/2 - 1/4 அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ப்ராக்கெட்குள்ளதை பண்ணி கிடைக்கிற ஆன்சரோடு இதை பெருக்கிறோம். அது எதுக்கு சமம்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த 3/4 நான் எதோட பெருக்கிறேன்? 1/2 பெருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்? 3/4 பெருக்கல் 1/2. ஸோ இதுதான் மொதல் ஆன்சர் நம்மளுக்கு இந்த பக்கம் நம்ம போடுறது. அடுத்து மைனஸ், இங்கே இருக்க மைனஸ். அப்புறம் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்தது என்ன செய்கிறோம்? 3/4 பெருக்கல் 1/4, அது அந்த ஆன்சர். இது ரெண்டையும் கழிக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த பண்புக்கு பேர் என்ன? பங்கிட்டு நம்ம அந்த பதிலை நம்ம செஞ்சு பார்க்குறோம் இந்த பக்கம் இல்லையா? அப்போ இதற்கு பெயர் என்ன அப்படின்னா பங்கீட்டு பண்பு. எந்த பங்கீட்டு பண்பு என்ன குறியீடு? பெருக்கல் வந்து எதில் பங்கிடுது? கழித்தல்ல. ஏன்னா இங்கே குறியீடு என்னது? கழித்தல். இங்கே குறியீடு கூட்டல் இருந்தால் கூட்டலின் கீழ், இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தலின் கீழ். அப்போ பெருக்கலானது கழித்தலின் மீது பங்கீடு பண்பு செய்கிறது என்பதை விளக்குகிறது. அவ்வளோதான் ஆன்சர், அவ்வளோதான். ஸோ அப்போ இங்கே என்ன குறியீடு இருக்குது? கழித்தல். அப்போ நம்மளுடைய ரெண்டாவது ஆப்ஷன் ஆ, அதுதான் நம்மளுடைய பதில். அப்போ நம்மளுடைய 10வதுக்கு என்ன ஆப்ஷன்? கழித்தல் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆப்ஷன். ஸோ இதோட நம்மளுடைய கொள்குறி வினாக்கள் முடிவடைஞ்சிருச்சு. நம்ம மேலும் பயிற்சி 1.4 உள்ள பதில்கள் கிடைக்கிறதுக்கு, இன்னும் நிறைய கணக்குகள் போடுறதுக்கு நம்ம சேனல் MathyKarthiயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸுக்கு subscribe plus like plus share பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.